வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகளின்படி விருச்சிக ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 7ஆம் இடத்துல குருவோடு சேர்க்கையை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு வர்றாங்க. மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்தே வேலை செய்யுது. ஆகையினால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அனைத்து வகையிலுமே ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு காரிய ரீதியான அனுகூலங்களை பெறக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா சமீப காலமாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய நிலை அப்படிங்கிறது எல்லாமே சரியாக இருந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் அவங்களால ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்க முடியாமல் கொஞ்சம் தள்ளாடிக்கிட்டு இருப்பாங்க. எவ்வளவோ விஷயங்களை கொஞ்சம் மெனக்கிட்டு ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இருந்தபோதிலும் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படுறதில்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதனால் மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத குழப்பங்கள் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே போல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போது சமீப காலமாக கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அப்படிங்கிற அதிகமாக இருந்திருக்கும். ஆசை உணர்வுகளால் அதிகம் தூண்டப்படுவாங்க. ஏதோ ஒரு விதமான கற்பனை எண்ணங்களில் மூழ்கடிச்சிருப்பாங்க. இது இப்படி பண்ணிடலாம், அதை அப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு ஏதோ யோசனைகளே எப்போவுமே இருந்துகிட்ருப்பாங்க. ஆனால் எதுவுமே நடந்தபாடு இருக்காது. இந்த மாதிரியான நிலைகள்லாம் இந்த மாதம் ஒரு மாற்றம் காணக்கூடிய மாதமாக அமையுது. உங்களுடைய புதிய விஷயங்கள், காரியங்கள், உங்களுடைய முயற்சிகளில் ஒரு சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். காரியங்கள் வகையில் சில மாற்றங்களோட நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளையும் பார்க்கலாம். வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். அதே போல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் நிறைய பேருக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே போல் காதல் விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இந்த திருமண விஷயங்கள், புத்திர பாக்கிய அமைப்புகள் எல்லாமே கூட கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்குது. அதே போல் இந்த திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சாதகமான நிலைகள் இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஆதாயங்களையும் உதவிகளையும் பெற்று வருவீங்க. உங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக இருந்து வருவாங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு பரஸ்பரமான உணர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்குது. இது சார்ந்த விஷயங்களில் வெளி இடங்களில் இருந்து எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். நிறைய பேருக்கு இந்த வீடு, மனை, பூமி, வாகனம் வாங்கக்கூடிய அல்லது கட்டக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகுது. நிறைய பேர் இந்த பழைய பொருட்களை கொடுத்து புதிதான விஷயங்களை மாற்றிக்கொள்வீங்க. அதே போல் உங்களுடைய இல்லங்களில் ஆடை ஆபரண சேர்க்கைகள் அப்படிங்கிறது உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை, வீட்டுக்கு தேவையான பொருட்களின் சேர்க்கை அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. நீண்ட நாட்களாக ஏதாவது பொருட்களை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் அதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இது அமையும். அண்ட் பொருளாதார ரீதியான விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. கொடுக்கல் வாங்குற விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கூட சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத வகையில் இந்த பண வரவுகள் அப்படிங்கிறதும் கிடைக்கப்பெறும். பொதுவாக விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் ஒரு பக்கம் உங்களுக்கான சுப விரயங்கள் அப்படிங்கிறது போயிட்டு இருந்தாலும் கூட சேமிப்புகள் அப்படிங்கிறதும் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இது ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். தனிப்பட்ட முறையில் விருச்சிக ராசி மாணவர்கள் ரொம்பவுமே சிறப்பாக செயல்பட்டு வருவாங்க. இருந்தபோதிலும் அவங்களுக்கான விஷயங்கள் காரியங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு கலவையான விஷயங்களாகவே பார்த்து வருவாங்க. அவங்களுக்கான சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் சாதகமாக இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் சுணக்கமான நிலைகளையும் கொடுத்துட்டு தான் வரும். மாணவர்கள் கொஞ்சம் மனசிருப்புத்தன்மையோடு நடக்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி பெரிய அளவில் பாதகமான சூழ்நிலைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு சுமூகமான மாதமாகவே இருக்கும். தன் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சிறப்பான பலன்களை பார்த்து வருவீங்க. சமீபகாலமாகவே இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு மந்தமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களை தான் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இருந்தபோதும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு விஷயத்துலையுமே இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்காது. ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனைகளிலே மூழ்கி இருப்பீங்க. என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலைகள் இருந்துட்டு வந்திருக்கும். ஆனால் வழக்கமாக நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும். இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கான நிலைகள் அப்படிங்கிறதான் ஒரு தடுமாற்றங்களுக்கு உள்ளாக்கி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தொழில் வேலை உத்தியோக ரீதியாக பார்க்கும்பொழுது இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலைகளிலிருந்து முழுவதுமாக விடுபட்டு ரொம்பவுமே சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. வாடிக்கையாளர்களின் தேவையிருந்து செயல்பட முற்படுவீங்க. உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகத்தில் முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நல்லபடியாக இருக்கும். தொழில் வேலை உத்தியோகத்தில் லாப ஆதாயங்களோடு நல்ல முறையில் செயலாற்றி வருவீங்க. சிலருக்கு பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெற்று வரலாம். இன்னும் சிலருக்கெல்லாம் அந்த புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட கிடைக்கப்பெற்று வருவீங்க. வேலை விஷயங்களில், தொழில் சார்ந்த விஷயங்களை சில புதிய அணுகுமுறைகளை கையாள்வீங்க. ஆனால் புதிதாக ஏதாவது ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகத்தில் இந்த மாதம் பார்க்க முடியும். அவை அனைத்துமே உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளில் வேலையும் செய்யும். அதே போல் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. குடும்பத்துக்குள்ளே வழக்கமான விஷயங்கள் காரியங்களே இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபாடுகள் சற்று அதிகமாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓவராலாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் காரிய ரீதியான விஷயங்கள் ரொம்பவுமே சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. சுறுசுறுப்போடு காணப்படுவீங்க. ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செய்ய வேண்டியதாக தான் இருக்கும். இருந்த போதிலும் உங்களுடைய முயற்சிகளுக்குண்டான நற்பலன்களை கண்டிப்பாக பார்த்து வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.